ஒன்றிய அரசு கடந்த நவம்பர் மற்றும் டிசம்பர் திங்களில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு சட்ட திருத்தங்கள் இந்திய நாட்டினுடைய இறையாண்மையை பாதிக்கக்கூடிய வகையில் நிறைவேறியிருக்கின்றன. கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாக இருபத்தொன்பது சட்டங்களை நான்கு சட்ட தொகுப்புகளாக மாற்றியது ஒரு புறம், தொடர்ச்சியாக இந்த பாராளுமன்றம் ஒரு மதவாத சக்திகளுக்கு பின்னால் செல்கிறது என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் சமீபத்திய பாராளுமன்ற செயல்பாடுகள் உறுதிப்படுத்துகின்றன. சாந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று ஒன்று பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மேலை நாடுகளிலெல்லாம் அணுவினுடைய பயன்பாட்டினை குறைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலும், அணு கழிவுகளை எங்கும் கொட்ட முடியாது, இனி அணுசக்தியை பயன்படுத்த முடியாது என்று ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய நிலையில், இந்திய தேசத்தில் புதிய அணு கொள்கை போன்று ஒன்று புதிதாக உருவாக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். சாதாரணமாக ஒரு சட்ட திருத்தம் என்று சொன்னால் இந்த நாட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்திலிருந்து அதனுடைய பலன்களிலிருந்து அதிக பலன்களை நாட்டுக்கும் மக்களுக்கும் தருவிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆனால் அழிவு பாதைக்கு செல்லக்கூடியதை எப்படி ஒரு சட்ட திருத்தமாக ஏற்றுக்கொள்ள முடியும், மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை இந்த பாராளுமன்றம் எண்ணி பார்க்க மறுத்திருக்கிறது. குறிப்பாக அணுசக்தி உபயோகம் என்பது அணு உலையை வைத்து மின்சாரம் தயாரிப்பது மட்டுமல்ல, இந்திய இராணுவ தளவாடங்களை கூட கண்காணிக்கக்கூடிய சக்தியாக அது மாறிவிடும். கடந்த ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னதாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் திரும்பி பார்த்தால், இந்த காட் ஒப்பந்தம் போட்டார்கள். மிகப்பெரிய எதிர்ப்பு இந்திய தேசம் முழுவதும் அரசியல் கட்சிகள் மத்தியிலும் தொழிற்சங்கங்கள் மத்தியிலும் எழுந்தது. இந்திய நாட்டினுடைய ரக இராணுவ ரகசியங்களை அவர்கள் உற்று பார்க்கக்கூடிய உளவு வேலையை செய்து விடுவார்கள் என்கின்ற ஐயப்பாடுதான் அந்த காலத்தில் முன்வைக்கப்பட்டது. இப்போ மேலை நாடுகளிலிருந்து அணு உற்பத்திக்கான அந்த மூலப்பொருள்களை நாம் பெறுகின்ற பொழுது அவர்களுக்கும் நமக்கும் ஏற்படக்கூடிய ஒப்பந்தம் என்பது நம் நாட்டினுடைய இறையாண்மையை புதைக்குழியில் தள்ளுவதற்கு ஒப்பாகும். ஒன்று. இரண்டாவது, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நீரை பயன்படுத்தலாம், இயற்கை வளங்களை பயன்படுத்தலாம், இயற்கை எரிவாயு வளங்களை பயன்படுத்தலாம். நவீனமாக நாட்டில் வந்து கொண்டிருக்கக்கூடிய மரபுசாரா எரிசக்திகள், சூரிய ஒளியை பயன்படுத்தி, காற்றை பயன்படுத்தி, இவற்றையெல்லாம் கொண்டு மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய நிலைகள் முன்னேறி கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் புதிய அணு கொள்கையை கொண்டு வருவதன் மூலம் இந்த மின்சார உற்பத்திக்கு மட்டுமல்லாது இதர இடங்களிலும் இந்த அணுவினுடைய தாக்கத்தினை அல்லது மேல்நாட்டினுடைய தாக்குதனை இந்திய தேசத்திற்கு கொண்டு வந்துவிட்டால் இந்திய நாட்டிற்கு கூடிய மக்களுக்கு மறைமுகமாக ஒரு அச்சுறுத்தலை தருகிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
மக்களுக்கான அரசாங்கமாக இது இருக்கிறதா, தொழிலாளர்களுக்கான அரசாங்கமாக இருக்கிறதா, இது தொழிலை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கமாக இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கையை புகுத்துகிறார்கள், புதிய விதை சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். தொழிலாளர்களும் விவசாயிகளும் பொதுமக்களும் நாட்டில் நல்ல முறையில் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளை அகற்றக்கூடிய பணிகளை செய்யக்கூடிய பாராளுமன்றமாக இது மாறியிருக்கிறது. இந்த பாராளுமன்றத்தில் வந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட தொகுப்புகள் மாற்றும் அதை தொடர்ச்சியாக வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தங்கள் எல்லாமே இந்த நாட்டினுடைய இறையாண்மையை பாதிக்கிறது என்று சொன்னால், குறிப்பாக ஒரு பொதுவான சுலோகத்தை எடுக்கிறார்கள். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த நாட் இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்று இவர்கள் குறிப்பிட்டு எல்லா இலக்குகளையும் நிர்ணயிக்கிறார்கள். அப்ப நூறு ஆண்டு காலம் சுதந்திரம் பெற்று நூறு ஆண்டு காலத்திற்கு பிறகு இந்திய திருநாட்டை ஒரு மதவாத மத சக்தி நாடாக மாற்ற வேண்டும் என்கின்ற நோக்கம் அவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் சாதாரணமாக மின்சாரத்தை நுகர்வதற்கு கூட ஒரு தனி நபர் மின் உபயோகம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நான்காயிரம் மெகாவாட் அவராக இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஏன் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழை குறிப்பிட வேண்டும்? இப்ப எல்லாவற்றிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கிறோம். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்ற தொலைநோக்கு பார்வையை என்பது அரசியல் ரீதியாக தர்க்க ரீதியாக ஒரு மதவாத சக்தியை முழுமையாக புகுத்தி இந்த நாட்டை இருக்கக்கூடிய ஒருமைப்பாட்டையும் இறையாண்மையையும் மாண்பையும் குலைக்கக்கூடிய வேலையை செய்ய நினைக்கிறார்கள். அதுதான் இன்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அதற்குத்தான் பாராளுமன்றமே செயல்படுகிறது. இப்ப பாராளுமன்ற நடவடிக்கைகள் ஒரு பக்கம், நீதித்துறைகளுடைய நடைமுறை ஒரு பக்கம். நாடு முழுவதும் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றங்கள் எண்ணிலாடங்கா வழக்குகள் தேங்கி கிடக்கின்றன. ஆனால் சாதாரண வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் பெறுவதற்கான வழக்கு நீதிமன்றத்தில் வருகின்ற போது உச்ச நீதிமன்றத்திற்கு கூடிய நீதிபதி கருத்தினை சொல்கின்றார், அவர்கள் குறைவான சம்பளத்தை பெற்று செல்வதற்கு தயாராக இருந்தால் கூட தொழிற்சங்கங்கள் விடுவதாக இல்லை. ஆகவே இந்த தொழிற்சங்கங்கள் தான் தொழில்களை நசுக்குவதற்கு மூல காரணமாக இருக்கிறது என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கக்கூடிய தைரியம் எங்கிருந்து வந்திருக்கிறது? இது ஆர் எஸ் எஸ் பிஜேபி என்கின்ற ஒரு பின்புலத்தின் வழியாக இந்திய நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்துடைய கருத்தாக வந்திருக்கிறது என்று சொன்னால் பின்புலமாக யாரோ இருந்து இயக்கி கொண்டிருக்கிறார்கள். இது இந்திய நாட்டுக்கு பெரும் தீங்கை விளைவிக்கும். இந்திய நாட்டில் தொழில் ஒன்று இல்லை என்று சொன்னால், தொழிலாளர்கள் இல்லை என்று சொன்னால், தொழிற்சங்கம் இல்லை என்று சொன்னால் இந்த நாடு ஒரு சுதந்திரமிக்க நாடாக எல்லா வகையிலும் வளர்ச்சி பெற்ற நாடாக வந்திருக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொழிற்சங்கம் தான் முதன் முதலாக இந்திய தேசத்துக்கு பூரண சுதந்திரம் வேணும் என்கின்ற கோரிக்கையையும் கொள்கையும் வெளியிட்டது. தொழிலாளர்கள் போராட்டம் இல்லை என்று சொன்னால் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை வெளியில் அனுப்பிவிட்டு இந்திய சுதந்திர நாடாக பிரகடனப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்காது. அப்படிப்பட்ட இறையாண்மை மிக்க தொழிலாளர்களையும் தொழிற்சங்க இயக்கங்களையும் கொச்சைப்படுத்துகின்ற வகையில் உச்சநீதிமன்ற கருத்து ஒரு பக்கம் இருக்கிறது என்று சொன்னால், எல்லா துறைகளும் இணைந்து கொண்டு மக்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் அவர்கள் எடுக்கிறார்கள், எல்லா நடவடிக்கைகளையும் முடுக்குகிறார்கள். இவற்றையெல்லாம் எதிர்த்து தான் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி இந்திய தேசம் முழுவதும் இதுவரை கண்டிராத அளவுக்கு மிகப்பெரிய வேலைநிறுத்தம் இருக்கிறது. அது பொதுத்துறை, பொதுத்துறை, தனியார் துறை, அமைப்பு சார்ந்த, அமைப்பு சாராத அத்தனை தொழிலாளர்களும், எல்லா துறை சார்ந்த தொழிலாளர்களும் இந்த வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு மத்திய அரசுக்கு எதிரான எதிர்ப்பை, பலமான எதிர்ப்பை பதிவு செய்து இந்திய நாட்டில் கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தங்களை மொத்தமாக திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். சட்ட தொகுப்புகள் உட்பட, மின்சார சட்ட திருத்த மசோதா உட்பட, புதிய கல்விக் கொள்கை உட்பட, விதை சட்ட திருத்தம் உட்பட எல்லா சட்ட திருத்தங்களையும் மத்திய அரசு திரும்ப பெற்றுக் கொள்வதற்கான வற்புறுத்துதலை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இந்த வேலைநிறுத்தம் அமையும். இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மட்டும் போராடுவது மட்டுமல்ல, பொதுமக்களும் ஆதரவாக நிற்க வேண்டும். அரசியல் காழ்ப்புணர்ச்சி இன்றி எல்லா தொழிற்சங்கங்களும் இதில் இணைந்து நிற்க வேண்டும். எல்லா பொதுமக்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். இது மக்களுக்கான போராட்டம், நாட்டிற்கான போராட்டம், நாட்டினுடைய விடுதலைக்கு ஒப்பான ஒரு போராட்டமாக பார்க்கப்படுகிறது. ஏறக்குறைய இந்த நாட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய அகில இந்திய வேலைநிறுத்தத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வேலைநிறுத்தமாக இது மாறும். அப்படிப்பட்ட வேலைநிறுத்தத்தில் நாம் அனைவரும் பங்கேற்போம். பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வேலைநிறுத்த நாள் அன்று இந்திய தேசம் முழுவதும், குறிப்பாக தமிழகத்தில் எங்கெல்லாம் மறியல் நடைபெறுகிறதோ, எங்கெல்லாம் மத்திய அரசை எதிர்த்து மறியல் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் தொழிலாளர்கள் நாமும் பொதுமக்களை திரட்டி மறியலில் ஈடுபட்டு ஒரு பிரம்மாண்டமான எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு தயாராகவும் எல்லோரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள முன்வாருங்கள். சேக்கிழார், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு யூடிசி.